நீர் மோர் தண்ணி
நீர்மோர் அதெல்லாம் பெண்களுக்கு, அந்த வயதான பெண்களுக்கு அந்த பயிற்சி. இளைஞர்களுக்கு இந்த மாதிரி தென்னங்கீத்து அந்த அலங்காரங்கள், குருத்தை, அது என்ன சொல்கிறது, மாவளையோட
தென்னங்கீத்து அலங்காரம், மாவளை தோரணம், அலங்காரம் தோரணம்.
மாவள தோரணங்கள், அதெல்லாம்
இந்த குருத்தில் அலங்காரம் பண்ண கிராஸ்.
அதுதான் அதெல்லாம் சொல்லித்தர்றது அவங்களுக்கு. இந்த சென்னையிலெல்லாம் தேங்காய் பறிக்கணும்னா கூட ஆள் கம்மியாக இருக்குங்கிறாங்க.
சாமி, தேங்காய் பறிக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க சாமி.
ஆ, அதுதான்.
மிஷின் விட்டுறாங்களாமா சாமி.
அதை இது பண்ணால் அது மேலே ஏறி போட்டு போகிறது.
மிஷின் விட்டு அந்த மாதிரி மாறி தென்னை மரத்தில் தேங்காய் போடுறதுக்குள்ள ஆள் இல்லைங்க சாமி. கோயம்புத்தூர்ல சொல்கிறாங்களே, அந்த சைடில் பல்லடம் திருப்பூர்ல நிறைய தென்னை மரம் இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ
எல்லாம் மிஷின் வாங்கிட்டாங்க. இப்போ மேலே ஏறி போகிறதுக்குலாம் ஆள் இல்லைங்க சாமி.
ஆ
ஒரு மரத்தில் ஏறதுக்கு 100 ரூபா கேட்குறாங்க சாமி.
ஆ ஆ ஆ
ஒரு மரத்தில் ஏறி போடுறதுக்கு ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு வந்து 80 மரம் ஏறாருங்களாமாங்க சார்.
80. ஆ
80 அவர் சொல்கிறார், ஒரு நாளைக்கு 80 மரம் ஏறுவேங்க, ஒரு மரத்துக்கு 100 ரூபா, 80 மரத்துக்கு 8000, மாசமானா இது எனக்கு இவ்வளோ வந்துட்டு இருக்குது, பண்ணிட்டு இருக்குது. ஆளில் கிடைக்க மாட்டேங்குதுங்க. மிஷின் தயாரித்து மிஷின் தான் போய் எல்லாம் பிடிங்கி போடுற மாதிரி எல்லாம் மாறிடுச்சுங்க சார்.
ம் ஆ
களி இந்த முதல் யுகத்தில் கிரைண்டர் ஆட்டுற மாதிரி, ஆட்டங்கள் ஆட்டுற மாதிரி இப்போதைக்கெல்லாம் கிரைண்டரு, வாஷிங் மிஷின் எல்லாமே டோட்டல் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க, மாறிடுச்சு.
ஆ ஆ ம் ம். அதே மாதிரி இந்த அஷ்டபந்தன மருந்து இடிக்கிறதுக்கு அதுக்கும் பயிற்சி கொடுக்கணும்.
மருந்து இடிக்கிறதுக்கு பயிற்சி. இப்போ சாமி சொல்கிறதெல்லாம் இந்த கட்டை வண்டி கலாச்சாரம் இல்லைங்க சாமி, அது மறுபடியும் வந்தால் தான் இந்த
அது ம் ம் ஆமாம். ஆ
மாட்டு வண்டி அந்த காலத்தில்.
மனித இனத்துக்கு வந்து நோய் இல்லாமல் இருக்குங்க சார். இப்போ சாமி நீங்கள் என்ன விதைக்கிறீங்கன்னா இது எங்கே போய் சேரணும்?
ஆ ஆ
இளைஞர்களுக்கு போகணும்.
ஆமாம்.
ஏன்னா இளைஞர்களுக்கு போனால் தான் அடுத்த தலைமுறை அவங்க போகிறது. இப்போ பெரியவங்களே ஒரு ஸ்டேஜ் வந்தாச்சு, அவங்க சொன்னால் இளைஞர் கேட்குற மாதிரி இல்லை.
ம் ஆ
அப்போ இளைஞருக்கே நம்ம செலுத்திட்டோம்னா அவங்களுக்குள்ளே போயிடுச்சுன்னா அடுத்த ஸ்டெப்பு அவங்க அடுத்த தலைமுறை கொண்டு போயிடுவாங்க சாமி.
ஆ ஆ ஆ அதான் ஏர் உழறது, நடவு, அதெல்லாம்.
சரி.
நடவு ஒரு யோகா பயிற்சி.
உண்மைங்க சார்.
நடவு ஒரு கணக்கு, நடவே ஒரு கணக்கு, நடவு ஒரு கோலம்.
கணக்கு கோலம்
ஆமாம், இப்படி இப்படி பார்த்தீங்கன்னா நேராக ஒரு கோடு தெரியும்.
கோடு
நடவு ஒரு கணக்கு, இவ்வளோ 500 1000,
கணக்கு.
கரெக்ட்.
அது நாற்றங்கால், நாற்றங்காலை வைத்து நூற்றுக்கால் மண்டபம், அந்த மாதிரி ஒரு இது.
கோயம்புத்தூர்ல இது நடக்குதுங்க சார்.
ஆ
பேரூரில் நடக்குங்களா? இப்போ பேரூரில் நடக்குது
ஓ.
ஆஹா, மற்ற ஊர்லேயும் போய் நடத்தணும்.
எல்லாம் சரி பண்ணு.
இது திருச்சி, தஞ்சாவூர் அங்கேயும் போய் இந்த மாதிரி இளைஞர்களுக்காக கிராமங்கள் தோறும் கலை நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கான மனிதவள மேம்பாட்டு பயிற்சி.
கிராமங்கள் தோறும்.
அதற்கு அவங்களுக்கு மாடை எப்படி ஓட்டின்னு வர்றது. சில ஊரில் வாகனங்களுக்கெல்லாம் வசதி கம்மி, அந்த இடத்துலலாம் மாட்டு வண்டி, டயர் வண்டி வச்சு கொடை எல்லாம் கட்டி, அதே மாதிரி இந்த வானம் ஓட்டுறதுக்கு
வான வேடிக்கை.
வான வேடிக்கைகள் அதுக்காக.
பெரியவா மனசுல பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நடந்துருச்சு.
அதுதான்.
உள்ளவங்களுக்கு வந்துருச்சுன்னா 100% நடக்க போகிறது நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ. ஆ.
இனி என்ன நடக்க போகுதுன்னு சொல்கிறது அம்பாள் காமாட்சி உங்கள் ரூபத்தில் சொல்லிட்டு இருக்குது.
ஆ ஆ. ஆ.
நாங்கள் இப்போ கேட்குறோம்.
அதான்.
அது செயல்பாட்டுக்கு வருங்க சாமி.
செயல்பாட்டுக்கு வந்து அது மாதிரி இளைஞர்களுக்காக ஒரு பயிற்சி.
விவேகானந்தர் சொன்ன மாதிரி சாமி, தீ பிளம்பு போன்ற இளைஞர்கள் எனக்கு தேவை, கடலை நீந்தி கடக்க ஆயத்தமாக உள்ளவர்கள் எனக்கு தேவை.
ம். ம்.
இப்படிப்பட்ட இளைஞர்கள் கிராமம் கிராமமாக சென்று மக்களுடைய அறியாமை அகற்றி சமுதாயத்துடைய மேன்மை எடுத்து செல்ல முன்வர வேண்டும்.
ம். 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 முன் வர வேண்டும்.
எனக்கு 100 இளைஞர்கள் கொடுங்கன்னு கேட்டார்.
ஆ.
இப்போ சாமி அதை சொல்லியிருந்தீங்க.
அதான்.
கண்டிப்பாக அது செயல்பாட்டுக்கு வருங்க சார்.
அது பண்ணி, அதான் அவர் மாதிரி காமாட்சி புரி இதில் அது மாதிரி நல்லா எல்லாம் பண்ணி கிராமப்புற விளையாட்டுகள் சொல்லிக் கொடுத்து, அதில் சுவாமி தூக்கிறது, குடை பிடிக்கிறது, தீவட்டி பிடிக்கிறது, அதையும் சொல்லிக் கொடுத்து, அது மாதிரி திருவிழாக்களை நடத்துவது, அதுக்கு தீப்பந்தம் பெற்றமாக சேர்ந்து தோரணம் கட்டுறது, அது மாதிரியெல்லாம் அவங்களுக்கு இதாவது இந்த எலக்ட்ரிக்கு கம்பம் போடுறது கிராமங்கள்லாம், தேர் திருவிழாக்களும் போதெல்லாம் அது எப்படி நீக்கி பழுது பார்க்கறது, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்.
சரி சொல்லுங்க. சரி,
சென்னையிலெல்லாம் அப்படி இப்படி பூக்கள் அப்படிலாம் நடத்துகிறாங்க.
நடக்குதுங்க சார்.
அழகாக நடத்துறது எப்படி அப்படிலாம் நடக்கிறது.
வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குது.
நம்ம வந்து கிராமத்தில் கலை விழாக்கள் திருவிழாக்கள் நடத்துறதுக்கு இளைஞர்களுடைய பங்கு, மாலை கட்டுறது, தோரணம் கட்டுறது, சாலையை சுத்தப்படுத்துறது, எல்லாருக்கும் பிட் நோட்டீஸ் கொண்டு போய் கொடுக்கறது, சுவாமி புறப்பாட்டிற்கு திருவிழா இருக்குது வாங்க அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரியெல்லாம் அது.
உண்மை.